வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். சாதாரண தர பரீட்சைக்காக விசேட கூட்டு அனர்த்த திட்டம். மின்சார கட்டண அதிகரிப்பு தொடர்பில் வெளியான தகவல். இந்தியாவில் கப்பலில் இருந்து தவறி விழுந்த இலங்கையர் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். சாதாரண தர பரீட்சை காலத்தில் ஏதேனும் அனர்த்த சூழ்நிலை ஏற்பட்டால் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க நாளை முதல் தொடர்ச்சியான கூட்டு திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த தொடர் திட்டத்தையே பரீட்சை திணைக்களம் உள்ளிட்ட நிறுவனங்கள் இணைந்து செயல்படுத்தும் என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிபிலி தெரிவித்தார். இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சை பிப்ரவரி பதினேழு முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் இரண்டாவது காலாண்டிற்கான மின்சார கட்டண திருத்தத்துக்கான முன்மொழிவை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. அதன்படி தொடர்புடைய முன்மொழிவு மின்சார கட்டணங்களில் பதிமூன்று தசம் ஐம்பத்தி ஆறு வீதம் அதிகரிப்பை கோரியதாக கூறப்படுகிறது. ஏப்ரல் ஒன்று முதல் ஜூன் முப்பது வரையிலான காலத்திற்கு இந்த மின் கட்டண திருத்தம் கோரப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். சிங்கப்பூரை நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு கொள்கலன் கப்பலில் பணியாற்றிய இலங்கையை சேர்ந்த பணியாளரின் உடல் கீக்லி ஆற்றில் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவ்வாறு உயிரிழந்தவர் நேதாஜி சுபாஷ் கப்பல் துறை அருகே நீரில் குதித்ததாக தகவல் தெரிவிக்கப்படுகிறது. காவல்துறையில் கூறுகையில் அவர் பணியாற்றிய கப்பலில் இவர் உயிரை மாய்த்து கொண்டிருக்கலாம் என்ற சந்தேகம் காவல்துறையினர் எழுப்பியுள்ளனர். அதே சமயம் அவரது குடும்பத்தினர் ஏதேனும் முறைப்பாடு அளிக்க விரும்பினார்களா என்பதை அறிய இலங்கை உயர்ஸ்தானி காரியாலயத்தை தொடர்பு கொள்ளப்பட்டுள்ளது. முன்னதாக கிடைத்த தகவலின்படி உயிரிழந்தவர் இலங்கை நாட்டை சேர்ந்த பண்டாரவத்தை விதானலகே பிரபாஸ்வர தரிந்து என அடையாளம் காணப்பட்டுள்ளார். துறைமுக பிரிவு துணை ஆணையாளர் கரி கிருஷ்ணபாய் கூறுகையில், வியாழக்கிழமை இரவு பதினொன்று இருபத்தி ஆறு மணியளவில் ஒரு கப்பல் பணியாளர் துறைமுகம் அருகே நதியில் குதித்ததாக தகவல் பெறப்பட்டது. துறைமுக கடல் பிரிவின் இரண்டு டக் படகுகள் சுற்றியுள்ள நீரில் தேடுதல் பணியை தொடங்கின. ஆனால் ஆரம்பகட்ட தேடுதலில் அவர் கண்டுபிடிக்கப்படவில்லை என துணை ஆணையாளர் கூறியுள்ளார். உடல் கண்டெடுக்கப்பட்ட சரியான இடம் அல்லது அதன் நிலை குறித்து உடனடியாக விவரங்கள் வெளியிடப்படவில்லை. மரணத்திற்கான துல்லியமான காரணம் உடல் கூறு பரிசோதனைக்கு பிறகு மட்டுமே தெரிவிக்கப்படும் என்று இந்திய காவல்துறை தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.